அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு madurai க்கு அருகே உள்ள பாராபத்தியில் இன்று கோலாகலமாக நடைபெறும் நிலையில் மாநாட்டிற்கு சென்ற பலரும் மாநாட்டிற்கு செல்லும் வழியில் இருக்கும் டோல்கேட்டில் நேற்று இரவு பணம் கட்டாமல் அதை உடைத்துக் கொண்டு சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாராபத்தியில் நடைபெறும் தவக மாநாட்டு திடலுக்கு நள்ளிரவிலிருந்தே தொண்டர்கள் குவியத் தொடங்கிவிட்டனர். இதற்காக அமைக்கப்பட்டுள்ள பேனர்களில் சில இடங்களில் நடிகர் அஜித்குமார் போட்டோக்களும் கூட பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. madurai யில் அஜித் ரசிகர்கள் அதிகம் என்பதால் அவர்களை கவரக்கூடிய வகையில் பல இடங்களில் அஜித் புகைப்படங்கள் வைக்கப்பட்டுள்ளன. அஜித் அரசியலை விரும்பாதவர். தன்னுடைய புகைப்படத்தை எந்த அரசியல் கட்சியும் பயன்படுத்தக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட நிலையில் அதை மீறி அஜித்தின் புகைப்படத்தை அவரை போட்டியாக கருதிய vijayயின் கட்சியினர் விளம்பரத்திற்காக பயன்படுத்தி இருப்பது கடும் விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. அடுத்ததாக இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வரக்கூடியவர்களுக்கு தஞ்சை மத்திய மாவட்டம் சார்பில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் செல்லும் மூன்றாயிரம் பேருக்கு மதிய உணவிற்கு சுட சுட சிக்கன் பிரியாணி தயாராகி வருகிறது. தஞ்சை தவக மத்திய மாவட்டம் சார்பில் madurai யில் நடைபெறுகின்ற அந்த இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு புதுக்குடியிலிருந்து சுமார் நூத்தி ஐம்பது வாகனங்களில் மூன்றாயிரம் பேர் செல்கின்றனர். மகளிருக்கு தனி வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. புதுக்குடியில் உள்ள திருமண மண்டபத்தில் அனைவருக்கும் காலை சிற்றுண்டியாக இட்லி பொங்கல் பரிமாறப்பட்டிருக்கிறது. மதிய உணவாக சுட சுட சிக்கன் பிரியாணி மூன்றாயிரம் பேருக்கு வழங்க தயாராகி வருகிறது. வழியில் களைப்பு நீங்க பிஸ்கட் பாக்கெட், வாட்டர் பாட்டில்கள் வழங்கப்படுகின்றன. அடுத்ததாக இந்த மாநாட்டில் பாதுகாப்பு பணியில் சுமார் ஐநூறு பெண் பவுன்சர்களும் ஈடுபடுகிறார்கள். போலீசாருக்கு உதவியாக ஆண் பவுன்சர்களோடு பெண் பவுன்சர்களும் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டை பொறுத்தவரையில் மூன்றாயிரத்திற்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். இதற்காக வெளியூர்களிலிருந்து போலீசார் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தவிர சுமார் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான தனியார் பாதுகாவலர்கள், ஐநூறு பெண் பவுன்சர்களும் தவக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளனர். தவக மாநாட்டில் ஏராளமான பெண்களும் பங்கேற்க உள்ளனர் என்பதால் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில் பெண் பவுன்சர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பவுன்சர் பணியில் ஈடுபடும் பெண்களுக்கு நேற்று இரவு மாநாட்டு திடலில் வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டுள்ளன. கருப்பு நிற உடையில் பெண் பவுன்சர்கள் பங்கேற்கிறார்கள்.
Vijay இந்த மாநாட்டை நான்கு மணிக்கு தொடங்கும் நிலையில் ஏழு மணி வரை அது நடைபெறப் போகிறது. மூன்று மணி அளவில் vijay அந்த நடைமேடையில் ரேம்ப் வாக் வர இருப்பதாகவும், பிறகு புஷி ஆனந்த் நான்கு மணி அளவிலும், அதனைத் தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட நிர்வாகிகள் பேசுவதாகவும் தெரிகிறது. இதனையடுத்து ஐந்து மணி அளவில் vijay தனது உரையை தொடங்குவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடந்த மாநாட்டில் Vijayயின் பேச்சுக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் இந்த மாநாட்டில் இன்னுமே அதிக எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டிற்காக இப்போதே திடலில் எழுபத்தி ஐந்தாயிரம் பேர் திரண்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
Subscribe to Oneindia and never miss an update.
Athisaya.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும்.